puducherryயோட உப்பளம் பழைய துறைமுக பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்கூட்டம் நாளை காலை பத்து முப்பது மணிக்கு நடக்க இருக்கு. இந்த கூட்டத்தில் கலந்துக்க காலை எட்டு மணிக்கே சென்னையிலிருந்து கார் மூலமாக தவெக தலைவர் விஜய் கிளம்புறாரு. அவரோட பிரச்சார பஸ்ஸில் நின்றுக்கிட்டே தான் தொண்டர்கள்கிட்ட பேச போகிறாரு. இந்த நிலையில் விஜயோட பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு போலீஸார் சில நிபந்தனைகளை விதிச்சிருக்காங்க. அது என்னன்றதை இப்போ பார்க்கலாம். அஞ்சாயிரம் பேர் தான் கலந்துக்க முடியும். அதுவும் கியூஆர் கோடுடன் பாஸ் இருந்தால் மட்டும்தான் அனுமதிக்கப்படுவாங்க. சிறுவர்கள், கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க அனுமதியே கிடையாது. அதே மாதிரி தமிழ்நாடு போன்ற வெளி மாநில நபர்கள் கூட்டத்தில் கலந்துக்க அனுமதி கிடையாது. கூட்டத்துக்கு வர்றவங்க தங்களோட வாகனத்தை பாண்டி மெரினா ஸ்டேடியத்தோட பின்புறம் மட்டும்தான் பார்க் பண்ணணும். சாலை ஓரத்துலையோ ஸ்டேடியத்துக்கு உள்ளேயோ பார்க் பண்ணக்கூடாது. தமிழ்நாட்டில் நடந்த மாதிரி அசம்பாவிதம் எதுவுமே நடக்காமல் இருக்கிறதுக்காக ஆயிரக்கணக்கான போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க.
அனைவருக்கும் அஹ், வணக்கம். நாளைக்கு வந்து டிவிகேவோட பொதுக்கூட்டம் வந்து உப்பளம் எக்ஸ்போ கிரவுண்டில் நடக்குது. இதில் வந்து ஐந்தாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டு இருக்கிறது. அஞ்சாயிரம் பேருமே வந்து பாசஸ் வித் கியூஆர் கோட், அவங்க யார்கிட்டெல்லாம் பாஸ் கியூஆர் கோடோடு இருக்கோ அவங்கள மட்டும் தான் அலோவ் பண்ணுவோம். கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த அஞ்சாயிரம் பாசஸுமே pondicherryயில் இருக்க ஆட்களுக்கு தான் கொடுக்க நம்ம வலியுறுத்தியிருக்கோம். வெளிமாநிலத்தவர்கள் யாருமே வந்து அலௌடு இல்லை. பதினேழு இடத்துல பார்டர் செக் போஸ்ட்டில் வந்து நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கோம். அதே மாதிரி வந்து உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா குடிநீர், toilet facility, first aid, medical இது ஃபயர் இன்ஜின், அது இல்லாமல் எமர்ஜென்சி எக்ஸிட்ஸும் நம்ம வச்சுருக்கோம். இது ஒரு பீஸ்ஃபுல்லான ஈவெண்ட்டை நடத்துறதுக்கு பாஸ் இல்லாதவர்கள் வர வேண்டாம் அப்படின்ட்டு நான் வந்து வலியுறுத்தி நன்றி.